தன்னை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில பொருளோட பார்த்துட்டு வரோம். முப்பத்தி ஒண்ணு திருவாழ்கொளிபுத்தூர் இரண்டு. முதல் ஒண்ணு பார்த்தோம், இது ரெண்டாவது முப்பத்தி ஒண்ணு. திருச்சிற்றம்பலம். சாகையாயிரம் உடையார் சாமுமோதுடையார் ஈகையார் கடை நோக்கி இருப்பதுவும் பல பல உடையார் தோகை மாமயிலனை துடியிடை பாகம் உடையார் வாகை நூண்டொளி வீசும் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. மறைகளின் பகுதி ஆயிரம் ஆனவர், சாம வேதம் ஓதுபவர், கபாலத்துடன் விளங்குபவர், தலைவாயில் நின்று ஏற்பவர், உமையொரு பாகர். அந்த பிரான் வாகை மணம் வீசும் திருவாழ்கொளி புதூரில் எழுந்தருளியுள்ளார். எண்ணிலிரமுடையார் இரத்தனை யோரி வரங்கள் கண்ணும் ஆயிரம் உடையார் கையும் ஆயிரம் உடையார் பொன்னும் ஆயிரம் உடையார் பெருமையாயிரம் உடையார் வண்ண மாமிரை உடையார் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. அன்பு மிக்கவர், அறநெறியானவர், ஆயிரம் கண்ணுடையவர், கை ஆயிரம் உடையார், ஆயிரம் சக்தி கொண்டவர், ஆயிரம் பெருமை கொண்டவர், ஆயிரம் வண்ணங்கள் கொண்டவர். அவரே திருவாழ்கொளி புத்தூரார். நொடி ஆயிரம் உடையார் நுண்ணிய ராமர் நோக்கும் வடிவாயிரமுடையார் வண்ணம் ஆயிரம் உடையார் முடி ஆயிரம் உடையார் மொய்குழலால் உடையார் வடிவும் ஆயிரம் உடையார் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. இறைவன் ஆயிரம் துகள்களாய் உள்ளவர். அவர் வடிவமும் ஆயிரம், வண்ணங்களும் ஆயிரம், முடிகளும் ஆயிரம். உமையொரு பாகன் இவரே. திருவாழ்கொளி புத்தூரில் உறைபவர். பஞ்சு நுண்டுங்கிழல் பைங்கழற் சேவடியார் குஞ்சி மேகலை உடையார் கொந்தனி வேல் வேலனுடையார் அஞ்சும் வென்றவர் கணியார் ஆனையின் உருவுடையார் வஞ்சி நுண்ணுடையார் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. பஞ்சின் துகில் போன்ற திருவடியினர், தலையில் கல்லாடை உடையவர், வேலினை கொண்டவர், பொறிகள் ஐந்தையும் அவித்தவர், யானை தோலை போர்த்தியவர், உமையொரு பாகனாய் உள்ளவர் திருவாழ்கொல்லி புத்தூர் இறைவனே ஆவார். பரவாருடையார் பழித்திகழ்வார் முடையார் விரிவார் முடையார் வெண்டலை பலி கொள்துடையார் அரவம் பூண்பது முடையார் ஆயிரம் பேர் போர் மிக உடையார் வரம் ஆயிரம் உடையார் வாழ்கொளி புத்தூராரே.
மெய்யன்பு கொண்ட அடியாரை அவரை இழிவாக பேசுபவரையும் பெற்றவர், போற்றுவாரையும் பெற்றவர், பழியையும் ஏற்பார், பாம்பும் அணிவார், ஆயிரம் பேர் கொண்டவர், ஆயிரம் வரம் தருவார். அவரே திருவாழ்கொளி புத்தூர் இறைவன். தண்டும் தாளமும் குழலும் தன்மை கருவியும் புறவில் கொண்ட பூதம் உடையார், கோலமும் பல உடையார், கண்டு கோடலம் ஆயார், காட்சியுறும் அரியதோர் கரந்தை வண்டு வாழ்பதி உடையார் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. பூத கணங்களுடன் நடனம் புரியும் போது தண்டு, தாளம், குழல், மிருதங்கம் போன்ற கருவிகளை கொண்டவர். வடிவம் பல கொண்டவர். வணங்குவதற்கு அரியவர். காட்சிக்கு அரிய தோற்றமும் மறைவும் கொண்டவர். திருநீற்று பச்சை என்னும் பாத்திரத்துடன் விளங்கும் இவரே திருவாழ்கொளிர் புத்தூராரே. மான வாழ்க்கை துடையார் மலைந்தவர் மதிர்பரி சறுத்தார். தான வாழ்க்கை துடையார் தவத்தோடு நரம் புகழ்ந்தேத்த நாண வாழ்க்கை துடையார் நன்னிருள் மகளிர் நின்றேத்த வான வாழ்க்கை துடையார் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. நல்ல மனதில் வாழ்பவர், முப்புறத்தையும் சாம்பலாக்கியவர், அடியார்களுள் நல்லருள் புரிபவர், தவத்தாலும் நாணத்தாலும் சிறந்தவர்களால் போற்றப்படுபவர். அவரே திருவாழ்கொளி புத்தூராரே. ஏழு மூன்றொரு தலைகள் உடையவன் படவடர்த்து வேவிற் செற்றதும் விரும்பி விருப்பவர் பல பல உடையார் கேழல் வெண் பிறையன்ன கெழுமணி மிடறு நின்றிலங்க வாழி சாந்தமுடையார் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. இராவணனின் ஆணவம் அழிக்க கால் விரல் ஒன்றினால் அழுத்தியவர். தக்கனின் வேள்வியை ஒழித்தவர். பல்வேறு விருப்பம் கொண்டவர். பன்றியும் கொம்பும் வெண்பிறையும் நீல கண்டமும் கொண்டவர். அமைதி நிலவும் திருவாழ்கொளி புத்தூரை ஊராகக் கொண்டவர். வென்றி மாமலரேனும் விரு கடையீன்றவன்றானும் என்று மேத்துகையுடையார் இமையவர் துதி செய்ய விரும்பி மூன்றின் மாமலர் வாசமது மதித்தவிழ் பொழி இன்றிலை மன்றிலாடத் துடையார் வாழ்கொளி புத்தூர் அருளாரே. நான்முகனாலும் திருமாலாலும் எப்போதும் போற்றப்படும் இறைவன் தேவர்களும் யோகிகளும் போற்றி வழிபடும் விருப்பத்தை நிறைவேற செய்ய தில்லையில் நடம் புரிபவர். அவர் திருவாழ்கொளி புத்தூரில் உறைகின்றார். மண்டை கொண்டுழல் தேரர் மாசுடைய மேனிவன் சமணர் குண்டர் பேசிய பேச்சு கொல்லமின் திகழொளி நல்ல துண்ட வெண்பிறை சூடி சுண்ண வெண்படி அணிந்தெங்கும் வண்டு வாம்பொழில் சூழ்ந்த வாழ்கொளி புத்தூர் அருளாரே. மண்டையோட்டும் தேரரும் சமண குண்டர்களின் பேச்சையும் கேட்க வேண்டாம். வெண்மதி சூடி திருநீர் அணிந்து எழில் மிகுந்த திருவாழ்கொளி புத்தூரில் வாழும் இறைவனை போற்றுங்கள். நலம் கொள் பூம்பொழிற் காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் வளம் கொள் வெண்மழுவாளன் வாழ்கொளி புத்தூர் அருளானை இலங்கு வெண்பிறையானை ஏத்திய தமிழை வல்லார் நலம் கொள் சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. சீர்காழியில் தோன்றிய நற்றமிழ் பாடும் ஞான சம்பந்தன் மழுப்படை கொண்ட திருவாழ்கொளி புத்தூர் சிவனாரை போற்றி பாடிய இந்த பதிகத்தை பாடியவர்கள் சிவஞானத்தை பெறுவர். திருச்சிற்றம்பலம்.